100 நாள் வேலை இனிமேல் யாரும் தப்பிக்க முடியாது, வெளியான பரபரப்பு தகவல். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது 100 நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான ஊழல் நடக்கக்கூடிய ஒரு வேலை அப்படின்னே கூட சொல். தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதுமே அதிகப்படியான ஊழல் நிறைந்த ஒரு வேலை அப்படின்னா அந்த 100 நாள் வேலை மட்டும்தான். அதாவது 100 நாள் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு வராத நபர்களை கூட வேலைக்கு வந்ததாக, இறந்து போன நபர்களை கூட வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபராக கணக்கு காமிக்குது. அதே போல வட மாநில தொழிலாளர்களை கூட நம்முடைய மாநிலத்திலே அவர்கள் தங்கியிருக்கிறார்கள், அவர்களுக்கு குடும்ப அட்டை என்பது இங்கே இருக்கிறது, அவர்கள் இந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் தான் என சொல்லிக் கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா புகைப்படம் எடுத்து அப்லோட் செய்வது. அதே போல ஆண்களே சேலையை முக்காடு போட்டுக்கொண்டு பெண்களைப் போல் புகைப்படம் எடுத்து கர்நாடகாவிலே அந்த மாதிரி பிரச்சனை என்பது ஏற்படுத்தியது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது 100 நாள் வேலையை பொறுத்த வரைக்கும் நம்மெல்லாம் நினைக்கிறோம், ஒரு நாளைக்கு 336 ரூபாய் சம்பளம், 290 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் கையில கொடுக்குறாங்க, மீதி காசு என்ன ஆகுது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு சொல்லி இதுல எப்படி வருமானம் என்பது வரும் அப்படின்னா, இப்போ ஒரு இடத்திலே 100 நபர்கள் வேலை செய்கிறார்கள் அப்படின்னா, ஒரு கிராமத்திலே ஒரு நாளைக்கு 100 நபர்களுக்கு வேலைகள் கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கே பதிவேற்றம் செய்யப்படுவது 150 நபர்களுக்கு மேலாக இருக்கும். அந்த 150 நபர்களுக்கு மீதம் இருக்கக்கூடிய 50 நபர்களுக்கு 300 300 ரூபாய் என வைத்துக் கொண்டால் எவ்வளவு வரும் அப்படிங்கிறத பார்த்துங்க. ஒரு நாளைக்கு 15,000 ரூபாய் பக்கம் வரும். 100 நாளைக்கு கணக்கு பண்ணோம் அப்படின்னா அதுவே எவ்வளவோ லட்சக்கணக்கிலே பணம் என்பது வரும். அது ஒரு கிராமத்திற்கு மட்டும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்களிலே ஊழல் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அதே MMS அப்படிங்கிற செயலி மூலம் புகைப்படம் என்பது அப்லோட் பண்றாங்க. அந்த புகைப்படத்தை அப்லோட் பண்ணக்கூடிய அந்த இடத்திலும் குளறுபடிகள் செய்து ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த வேலை என்பது தமிழகம் முழுவதும் இப்படித்தான் ஊழல் நிறைந்த வேலையாக இருக்கிறது அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. ஒரு சில கிராமங்கள் ஒரு சில இடங்களில் இந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறது. இதுதான் மிகப்பெரிய அளவிலே தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில கிராமங்களிலே 100 நாள் வேலை என்பது 100 நாள் வேலை போல் நடந்து கொண்டிருக்கிறது. இதனையெல்லாம் படுத்துவதற்கு தான் தற்போது மத்திய அரசு அந்த NMS அப்படிங்கிற செயலியிலே பல முக்கியமான மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. சமீப தணிக்கை குழு கூட தமிழகம் முழுவதும் ஆய்வு செய்து விருதுநகர் மாவட்டத்திலே அதிகப்படியான ஊழல் என்பது நடந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அது மட்டுமல்லாமல் தமிழகம் மட்டுமல்ல இதர மாநிலங்களிலுமே 100 நாள் வேலைக்குரிய சம்பளம் என்பது 10 அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையெல்லாம் முன் வச்சாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் சம்பளத்தை வரக்கூடிய நாட்களிலே அதிகப்படுத்துவோம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா மிக விரைவாகவே அந்த NMS செயலியிலே மிகப்பெரிய அப்டேட் என்பது செய்ய இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த அப்டேட் மூலமாக புகைப்படம் எடுத்த பின்பு அவருடைய கண் கருவிலையோ அல்லது கைரேகையோ பதிவு செய்த பின்புதான் அந்த அப்டேட், அதாவது அந்த செயலி என்பது அவர்கள் இன்னைக்கு வரவு அட்டண்டன்ஸ் என்பது வரவு வைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தற்சமயம் அதற்குரிய ஆய்வுகள் எல்லாம் மத்திய அரசு செய்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது ஒருபுறம் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதுலயாவது அப்டேட் என்பது வந்தால் அதுலயாவது ஊழல் என்பது குறையுமா? அந்த ஊழல் குறைந்தால் 100 நாள் வேலை கிடைக்காத மக்களுக்கு 100 நாள் வேலை என்பது கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்தும் தான் பார்க்க வேண்டும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.